السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: الغيبة أشد من الزنا، أو كما قال عليه الصلاة والسلام. என அனைத்து புகழும் ஏக வல்லோனாகிய அந்த அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாவதாகுக. சாந்தியும் சமாதானம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும், அவர் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ்ந்தால் இறை நெருக்கத்தை அடைய முடியும் என்பதை அல்லாஹு தஆலா தன்னுடைய ஹபீபின் மூலம், தன்னுடைய இறை தூதர்களின் மூலம் இந்த உம்மத்தினர்களுக்கு நிறைய விஷயங்களை கட்டளையிட்டிருக்கிறான். அதிலும் குறிப்பாக பண்பாடுகள், குணாதிசயங்கள், ஒழுக்க நெறிமுறைகள், இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற அந்த கோட்பாடு மிக முக்கியமானது. இன்றைக்கு நாவின் மூலமாக ஏற்படக்கூடிய விபரீதங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் ஏற்படுது அப்படின்னா அது புறம் பேசுதல் என்கிற விஷயம்தான். புறம் பேசலாமா என்கிற அந்த விஷயத்தில் குர்ஆன் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது என்பதையும் ஆராய்ந்து அதன்படி செயல்படுவதற்கு அந்த அல்லாஹ் அருள் புரியட்டும். அல்லாஹ் தஆலா உங்களில் சிலர் சிலரை புறம் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதனுடைய தொடர்ச்சி, இறந்துவிட்ட உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் புசிக்க விரும்புவீர்களா? அதை நீங்கள் வெறுப்பீர்கள் தானே என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்ப ஒரு சகோதரன் இறந்துட்டான், ஒரு இறந்து போன சகோதரனுடைய மாமிசத்தை யாராவது திம்பாங்களா? முதல்ல யோசிக்கணும். அப்ப அதை நம்ம வெறுக்கிறோம். அப்ப அது போலதான் நீங்க என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களுடைய குறைகளை ஆராய்வதோ அல்லது அவர்களை பற்றி நீங்கள் என்ன செய்வதோ புறம் பேசுவதோ கூடாது என்பதுதான் இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடம்.
இன்னைக்கு புறம் பேசுதல் அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக ஆகிப்போச்சு. அதான் அதை பற்றி தான் ஒரு தடவை ஒரு சஹாபி நபீன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், நாம் சொல்லக்கூடிய அந்த குறை அவரிடத்தில் இருந்தாலுமா? எந்த விஷயத்தை உன் சகோதரர் வெறுப்பாரோ அதுவும் அவர் இல்லாத போது நீ சொல்லுகிறாயே, பேசுகிறாயே, அதுதான் புறம் பேசுதலாம். அவரிடத்தில் இருந்தாலுமா அப்படிங்கிற விஷயத்தை கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு, அவரிடத்தில் இருந்தால் அது புறம் பேசுதல் என்கிற விஷயத்துக்குள் வந்துவிடும். சரி, நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அவர்கிட்ட இல்லை அப்படின்னா அது அவதூறு பரப்பியதற்கு நீ என்ன செய்வாய், ஆளாகுவாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். புறம் பேசுதல் மிக மிக ஆபத்தானது. நம்முடைய ஒட்டுமொத்த நன்மைகளையும் அது என்ன செஞ்சிடும், அழித்து விடும். ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா, விபச்சாரத்தை விட மிக கொடிய ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா அது புறம் பேசுதல் என்பதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ புறம் பேசுதல் அது மார்க்க ரீதியா வன்மையாக கண்டிக்கத்தக்கப்பட்ட ஒரு விஷயம். மிகவும் எச்சரிக்கையாக நாம் பேணுதலாக இருக்கக்கூடிய ஒரு தருணமும் கூட. ஆகையினால பிறர்களை பற்றி நம்ம என்ன செஞ்சிடறோம், சர்வ சாதாரணமாக புறம் பேசி விடுகிறோமே, அதன் மூலமா நன்மை நம்ம இழந்து விடுகிறோம் என்பது இன்னைக்கு எத்தனை பேருக்கு நம்மில் அது பற்றிய சிந்தனையோ அக்கறையோ இருக்கு என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். ஆகையினால இந்த உலக வாழ்க்கையில பிறர்களை பற்றி நம்ம ஆராய்வதை விட, அவர்களை பற்றி நம்ம புறம் பேசிய காலத்தை தள்ளுவதை விட, நல்ல அமல்கள் செய்வதன் மூலமா நம்ம என்ன செஞ்சிடலாம், நன்மை அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு பிறர்களை பற்றி ஆராய்வு குறை சொல்வதில் தான் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, மற்றவர்கள் ரொம்ப ரொம்ப மும்முரமாக செயல்படுறாங்க. அது எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான இழிவான விஷயம் அப்படிங்கிறத யாரும் உணர்வதில்லை. ஆகையினால எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் பிறர்களை புறம் பேசுவதை விட்டும் பிறர்கள் மீது அவதூறு பரப்புவதை விட்டும் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.